ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் கடலைப்பருப்பு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக ஈவினிங் டீ டைம் இந்த ரைனி சீசன்லேயே கண்டிப்பாக இந்த டேஸ்டான மசாலா வடை ஈஸியாக செய்யலாம். இந்த சீக்ரெட் மசாலா வச்சு தான் இன்றைக்கி மசாலா வடை செய்ய போகிறோம். பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த கடலைப்பருப்பு 4-5 ஹவருக்காக நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பருப்பு எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பாதி பாதி ஆயிரும். மசாலா வடைக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல பாருங்கள், 10லேருந்து 12 கருவேப்பிலை, 3 ட்ரை ரெட் சில்லி, 3/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் ஸ்பூன் சீரகம். இது எல்லாமே ஜாரில் போட்டு தண்ணி இல்லாத ரஃப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம சீக்ரெட் மசாலா ரெடியாக இருக்குது. இது மசாலா சைடில் வச்சுட்டு ஜாரில் போட்டு தண்ணி இல்லாத பருப்பு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கூடவே இந்த மசாலா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது 5லேருந்து 6 பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரஃப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரஃப்பாகவே இருக்குது, பார்த்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம் எல்லாமே. ஊற வச்ச கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் தனியாக வச்சுக்கோங்க. இந்த டைம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சும்மா 2 ஸ்பூன் போதுங்க. இது ஒரு பெரிய வெங்காயம் சாப்டு பண்ணி சேர்த்துக்கலாம். இது கருவேப்பிலை சின்ன சின்ன பீசஸ் பண்ணால் சாப்பிட்டோன்னா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இது பச்சை மிளகா விதை எடுத்து பீசஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ரெஷ் மல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் பிடிச்ச சைஸ், நீங்கள் பெருசாக இல்லைன்னா மீடியம் சைஸ் இல்லைன்னா சின்னது, உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் பால் சைஸ் மாதிரி கையில் எடுத்து 2 கை நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம மசாலா வடை ஷேப் சரியாக வந்துடும். நான் வானலில் எண்ணெய் போட்டு அடுப்பில் ரெடியாக வச்சிட்டேன். சூடு ஆயிட்டு பிறகு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம மசாலா வடை கலரு மேலே லைட் கோல்டன் கலர் நல்லா வரும். இது ரெண்டாவது ஸ்டேஜ் பாருங்கள், அலக்க மேலே வந்துடும். அப்புறமா இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணி விட்டேன்னா பர்ஃபெக்ட் கலர் சூப்பரான மசாலா வடை ரெடியாக இருக்குது. கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. அப்போவே ஃப்ளிப் பண்ணால் நம்ம மசாலா வடை எல்லாமே எண்ணெயில் வந்துடும். பாருங்கள், சும்மா 5 நிமிஷத்திலே நம்ம மசாலா வடை ரெடியாக இருக்குது. ஈவினிங் டீ டைம் ரைனி சீசனில் இந்த வடை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து நம்ம சின்ன வீடியோக்காக உங்கள் கையால் லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயே எங்கள் வீடியோ ஷேர் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.